ஐயா அழகா வந்து மதுரையினுடைய சிறப்பை ரொம்ப அழகா வந்து சொன்னாங்க. இப்ப நம்ம ஊரினுடைய சிறப்பு அதில் சொல்லும்போது வைரமுத்து ஐயாவினுடைய கவிதையை சொல்லிவிட்டு இன்றைக்கு இந்த மதுரையின் முகம் மாறிவிட்டதோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க. இத்தனை தமிழறிஞர்கள் இத்தனை தமிழ் கேட்பதற்காக இந்த மழையிலும் எங்கள் மதுரை மக்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்கள் மதுரையினுடைய மனம் என்றுமே மாறாது. ஏன் தெரியுமா? கண்ணகி எரிச்சப்பையே நாங்க நெருப்பிலிருந்து மீண்டு வந்த பீனிக்ஸ் பறவைகள் எங்கள் மதுரை மக்கள். மண்ணை திருட வந்தவரை, செம்பொன்னை திருட வந்தவரை, ஊர் பொசுக்கி போக வந்தவரை தாயாய் மாற்றும் தூய் மதுரை, அவர்தம் சேயாய் வணங்கும் தாய் மதுரை. நாங்க சார் இந்த ராமாயண கலாகாட்சேபம் பண்ணுவாங்கல்ல, ராமாயண கதைகள்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த ராமாயண கதை சொல்லும்போது ஒரு அற்புதமான ஒரு கதை சொல்லுவாங்க. கதையில சும்மா கதை சொல்லும்போது சொல்லுவாங்க, அனுமன் வந்து சீதையை தேடி பறந்து போனாராம். தேடி பறந்து போனார். அப்ப அந்த பாதை சொல்லக்கூடிய முனிவர்கள்லாம் சொன்னாங்களாம், பா அனுமரே, நீங்க சீதையை தேடி போறீங்க, ஒருவேளை உங்களுக்கு தாகம் ஏற்பட்டுச்சுன்னா கிருஷ்ணைன்னு ஒரு நதி வரும், அங்க தண்ணி குடிச்சுக்கங்க, அங்க குளிச்சுக்கங்க. அதுக்கப்புறமா வைகைன்னு ஒரு நதி வரும், அந்த பக்கம் மட்டும் இறங்கிறாதீங்க, இந்த வைகை நதி பக்கம் மட்டும் இறங்கிறாதீங்க. இவர் ஏன்னு கேட்டிருக்காரு. இந்த வைகை நதியை சுற்றி தமிழ் புலவர்கள் தமிழ் பாடி கொண்டிருப்பார்கள், தமிழை கேட்டால் நீ மயங்கி விடுவாய், மதுரை மாநகரிலேயே தங்கி விடுவாய், சீதையை தேடி செல்ல மாட்டாய், அதனால் வைகையில் மட்டும் இறங்கி விடாதே. அப்படி தமிழ் பாடி அத்தனை பேரையும் தங்க வைக்கக்கூடிய இந்த மதுரை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. என்னுடைய தாயிடம் பேசிய ஒரு உணர்வு, முதன் முதலாக பேச்சு போட்டியில் என்னுடைய தாயிடம் பேசிய உணர்வு எப்படியோ அப்படி என் தாய் மண்ணில், என் தாய் சொந்தங்களுக்கு மத்தியில், என் மதுரை சொந்தங்களுக்கு மத்தியில் பேசுவதில் உங்களுடைய மிகப்பெரிய இந்த ஆதரவிற்கு உங்கள் கைதட்டலோடு மிகப்பெரிய நன்றியை இந்த நல்ல நேரத்தில் சொல்லி, ஒரு தகப்பனாக என்னுடைய பேச்சை இங்கு கேட்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய ஆசான், என்னுடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய நடன குருநாதன் சார் அவர்களுடைய திருப்பாதங்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் வணக்கத்தை சொல்லி, எங்களுடைய மேடைகளுக்கெல்லாம் வழிகாட்டி அவருடைய கவிதையை நாங்கள் எத்தனை முறை கேட்டுக்கொண்டே இருப்போம். இன்றைக்கு அவரை நேரில் சந்தித்து அவருக்கு அருகே ஒரு இடத்தையும் அளித்து அவருடைய கவிதையை கேட்கக்கூடிய அற்புதமான தருணத்தை தந்து எங்களையெல்லாம் வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மரபின் மைந்தன் முத்தையா ஐயா அவர்களினுடைய இந்த தமிழுக்கு எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மதுரை மக்களின் சார்பாக ஒரு பெரிய கைதட்டலோடு இந்த நல்ல நேரத்தில் சொல்லி, அதாவது தமிழ் பூமியாம் வைகை, வைகையினுடைய சிறப்பு என்னன்னா, வைகை பக்கத்தில் தமிழ் சங்கங்கள் இருந்தது. கரெக்டா? வைகை பக்கத்துல தமிழ் சங்கங்கள் இருந்தது. இன்றைக்கு மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் பேசுகிறார் என்று தெரிந்த பின்பு, இங்கு தமிழ் மழை பொழிய போகிறது என்று தெரிந்த பின்பு தல்லாகுளத்திலேயே வைகை வந்து விட்டது. சுத்தி தண்ணியாதான். உங்களுடைய பேச்சை கேட்பதற்காக எங்கள் வைகை இங்கு வந்து விட்டதுன்னு தான் சொல்லணும். அப்படியா? அற்புதமாக இந்த அடைமழையிலும் கூட தமிழ் மழையை கேட்கணும்னு இத்தனை பேர் வந்திருக்காங்க. ஐயா கிட்ட பேசும்போது சொன்னாங்க, சார் ஆடியன்ஸ் கம்மியா இருக்காங்களே உங்களுக்கு பரவாயில்லையான்னு கேட்டார். எங்க ஐயா பேசும்போது ஆடியன்ஸ் கம்மியா இருக்காங்களே உங்களுக்கு பரவாயில்லையான்னார். நான் சொன்னேன், கிருஷ்ணர் பகவத்கீதை சொன்னார்ல, கிருஷ்ணருக்கே அர்ஜுனன் ஒரே ஆடியன்ஸ் தான் இருந்தார். எனக்கு பரவாயில்லைங்க, 50க்கு மேல ஆடியன்ஸ் இருக்காங்க. கிருஷ்ணருக்கு தான் இருந்தாங்க, எனக்கு அதிகமாகவே இருக்காங்க. இத்தனை விஷயங்களுக்கு இடையிலில் நாங்கள் கேட்க வேண்டும்னு வந்திருக்கீங்க. ஒரு சிரித்த முகங்களோடு எங்கள் மதுரை மக்களிடம் பேசுறதுலேயே ஒரு பெரிய மகிழ்ச்சிங்க. எதுக்கு இந்த புத்தக திருவிழான்னாங்க. எதுக்காகப்பா இந்த புத்தகம்? நாங்க இந்த புத்தகம் எழுத்தை சிறைப்படுத்தி மனிதனை விடுதலை செய்கிறதுன்னாங்க. எழுத்தை சிறைப்படுத்தி மனிதனை விடுதலை செய்கிறது. சார், இப்ப ஒரு இருட்டான ரூமுக்குள்ள போறோம், என்னவா இருக்கும்? இருட்டு அறைக்குள்ள போனா எப்படி இருக்கும்? பயமா இருக்குமா? இருட்டான ரூமுக்குள்ள போனா எப்படி பயமா இருக்கும்லக்கா? கரெக்டா? ஏன் பயமா இருக்கும்? பேய் இருக்குமா? நம்மள உடையாது. இருட்டான அறைக்குள்ள போகும்போது ஏன் நமக்கு பயமா இருக்கு? அங்க ஏதோ ஒண்ணு நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம்ல, இங்க பேய் இருக்கலாம், இங்க பிசாசு இருக்கலாம். ஏன்னா அந்த அறையில என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. தெரியாத காரணத்தினால இந்த மூளை என்ன பண்ணுது, இங்க இதெல்லாம் இருக்கலாமோ என்கிற ஒரு கற்பனையில் எதையெல்லாமோ அங்கு போட்டு நிரப்பிக் கொள்ளுது. கரெக்டா? அதனால நமக்கு பயமா இருக்கு. இப்ப இந்த பயம் போகணும்னா என்ன பண்றோம்? ஒரு டார்ச் இல்ல, ஒரு டார்ச் அடிச்சோன்னா ஒரு வெளிச்சம் வந்துருதா? வெளிச்சம் வந்தோடனே என்ன தெரியுது? இந்த அறையில சேர் இருக்குப்பா, இந்த அறையில டேபிள் தான்ப்பா இருக்கு, இந்த அறையில இதெல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரிய வருதா? தெரிய வந்தோடனே அந்த பயம் போயிடுதா? அந்த பயம் போயிடுதா? இந்த வாழ்க்கை என்பது ஒரு இருட்டான அறை. நாளை என்ன நடக்க போகிறது என்று நமக்கு தெரியாது. நாளை எதுவாக இருக்க போகிறது என்று நமக்கு தெரியாது. இந்த இருட்டான அறை நமக்கான பயத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த புத்தகம் என்கிற விளக்கு வெளிச்சத்தை தருகிறது. யார் இந்த புத்தகம் என்கிற விளக்கை கையில் எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அறிவு என்கிற வெளிச்சம் பிறக்கிறது. இந்த வாழ்க்கையை கடந்து விடலாம் என்கிற நம்பிக்கையை இந்த புத்தகம் என்கிற ஆயுதம் நமக்கு தருகிறது. இது ஒரு வெளிச்சங்க. இந்த வாழ்க்கையை நம்ம கடந்துட முடியுன்ற ஒரு அதுக்காகத்தானே மாவட்டம் தோறும் இந்த புத்தக திருவிழாவை நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு வார்த்தை, ஒரு எழுத்தாளனுடைய ஒரு வரி, இப்படி பேசுறோம்ல, ஐயா போன்ற பெரியோர்கள்லாம் வந்து பேசுறாங்கல்ல, எப்படியாவது இந்த டெல்லி அப்பளத்தை சாப்பிட்டுக்கிட்டே அந்த பேச்சை கேட்ட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இந்த அப்பளத்தின் சுவை உள்ள போகும்போதே காதுக்குள்ளர நாலு மரபு கவிதை போய்விடாதா என்கிற ஒரு ஏக்கம். இந்த ஜெய்பீம் படத்துல ஒரு பாட்டு வரும்ல, தலை கோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். இந்த தலையை கோவிட்டு போகக்கூடிய இந்த காத்து இருக்குல்ல, சாயந்தர நேரத்துல வர்ற இந்த காத்து, இந்த தலையை கோவிட்டு ரெண்டு வார்த்தையை கொடுத்துட்டு போயிடுவாங்க காதுல. அது நெஞ்சில பதிஞ்சிச்சுன்னா மாறிடும்ல. கவிக்கோ ரொம்ப அழகா சொல்லுவாரு, தானாய் முளைத்த மரம் என்கிறான், தானாய் முளைத்த மரம் என்கிறான், யாரோ போட்ட விதை தானேன்னு கேட்பார். ஏதோ ஒரு விதை விழுந்தோடனே தானே மாறுது, யாரோ போட்ட விதை தானே மரமா மாற முடியும். ஒரு பையன் சார் கிட்ட கேட்டான், ஏன் சார் இந்த குடியிருப்பு பகுதிகளில் யானை புகுந்து அட்டகாசம், யானை புகுந்து அட்டகாசம்னு சொல்றாங்களே, நாம தானே யானை குடியிருப்புல வீடு கட்டியிருக்கோம், கரெக்டா? யானை புகுந்து அட்டகாசம், யானை புகுந்து அட்டகாசம்னு சொல்றாங்க, நம்ம தானே அங்க கூடு கட்டி, நம்ம தானே அங்க வீடு கட்டி வச்சிருக்கோம். அப்ப மனுஷனோட அட்டகாசம் தானே சொல்லணும். அது என்ன யானை புகுந்து, யானை வர்ற இடத்துல நாம ஆசிரமம் கட்டி வச்சுக்கிறோம், யானை வர்ற இடத்துல நாம வீடை கட்டி வச்சுட்டு யானை புகுந்து அட்டகாசம்ன்றாங்களே, இது சரியா சார்? இப்ப அந்த சார் சொன்னாரு, பா யானை படிக்கல, யானைக்கு மொழி இல்லை, யானையால உரிமையோட போராட முடியாது. மனுஷன் படிச்சுட்டான், அவனுக்கு மொழி இருக்கு, அவனால எழுத்து பயிற்சி இருக்கு. அதனால நீங்கள் உங்கள் உரிமைக்காக போராட வேண்டும் என்றாலும் கூட படித்தால் மட்டும்தான், அந்த அறிவு கொண்டு போராடினால் மட்டும்தான் உங்கள் உரிமைக்காகவே போராட முடியும். படிப்பில்லாமல் போராடும் போது நீங்கள் உரிமைக்காக போராடினாலும் அது தீவிரவாதமாக மட்டும்தான் தெரியும். நம்ம போராடணும்னா நம்ம கையில படிப்புன்ற ஒரு ஆயுதம் இருக்கணும், ஒரு அறிவு இருக்கணும், ஒரு கல்வின்றது இருக்கணும். இன்னைக்கு அற்புதமான ஒரு தலைப்பு கொடுத்திருந்தாங்க, மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எங்க வரும்? அவர் வேற ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்காரா, நான் என்கிட்ட தான் பேசுறாரு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும். இப்படி சொன்னோன்னே இப்படி சொல்லணும், இப்படி சொன்னாக்க எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு இது சொல்லி இப்படி திரும்ப ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா இது எங்க ஊர்ல தாங்க சாத்தியம், அப்படி சொந்தக்காரங்க மத்தியில பேசுற மாதிரி ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு மேடையில போய் கேட்டேன், செல்வத்துள் செல்வம் அப்புறம் என்னன்றேன். ஒரு அக்கா எந்திரிச்சு திருமதி செல்வம்ண்டுச்சு. சீரியல் முடிச்சுட்டு. ஆனா நம்ம ஊர்ல மட்டும்தான் இப்படி சிரித்த முகங்களோட இப்படி பார்த்து ஒரு சொந்தங்களுக்கு மத்தியில பேசக்கூடிய உணர்வு, எனக்கு மேடையில பேசக்கூடிய உணர்வே இருக்காது. எல்லாரையும் பார்த்து பார்த்து பேச. இந்த மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னா என்ன பாடினாங்க. இப்ப சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு தானே, கரெக்டா? 100% கரெக்டு தானே, மாத்த மாட்டீங்களே? சரி, சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, இது உண்மை தானே? இதை கண்டுபிடிப்பது அறிவு. சூரியன் என்ன சார் நமக்கு அப்படி தெரியுதா? நான் தான் சார் நீங்க பேச்சாளர், என்னையத்தான் பேச்சாளர்னு கூப்பிட்டுருக்காங்க.
பரவாயில்ல, நம்ம அப்படியே பேசுவோம். அப்ப என்ன, அதான் சார் புத்தக திருவிழாவே. இந்த புத்தக திருவிழாவுடைய சிறப்பு என்ன தெரியுமா? நான் இப்பயும் சொல்லிட்டு போறேன், இந்த மேடைக்கு இந்த பக்கம் இருப்பவர்கள் ஏதோ பெரிய அறிவாளிகள் மாதிரியும், மேடைக்கு அந்த பக்கம் இருப்பவர்கள் அறிவுரையை கேட்க இந்த மாதிரியான பிம்பமே கிடையாது. இது சொந்தங்களுக்கு மத்தியில் பேசக்கூடிய ஒரு நிகழ்வாகவும், இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே மிகப்பெரிய அறிஞர்கள் தான். இந்த மதுரையினுடைய சிறப்பு என்னன்னா, தினமும் இந்த ஊர்ல ஏதாவது ஒரு போட்டி நடந்துகிட்டே இருக்கும், தினமும் ஒரு மன்றத்துல ஒரு பேச்சு நடந்துகிட்டே இருக்கும், தினமும் ஒரு இலக்கிய கூட்டம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த வாசிப்பு இருக்கிறதுனாலதான் ஐயாவால பேச முடியுது. போட்டி வளர்க்கும் மன்றங்களும் இசை நீட்டி முழக்கும் பேச்சொலியும் நெஞ்சை அள்ளும் வலை ஒளியும் தொடர்ந்து கேட்கும் எழில் மதுரை கண் தூங்காதிருக்கும் தொழில் மதுரைன்னு வாங்க. இல்ல, ஏதாவது ஒரு போட்டி நடந்துகிட்டே இருக்கும். அப்படி எல்லாருமே அறிஞர்கள் தான். நம்ம பேசலாம், தாராளமா பேசலாம். இப்ப சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, இதை கண்டுபிடிச்சது அறிவு. கரெக்டா? இதை கண்டுபிடிச்சது அறிவு. ஆனா சூரியன் உதிக்கலப்பா, பூமிதான் சூரியனை சுற்றி வருகிறதுன்ற ஒரு சத்தியத்தை கண்டுபிடிச்சாங்கல்ல, அதுதான் மெய்ப்பொருள், அதுதான் மெய்யறிவு. நம்ம கண்ணில் பார்க்கிறோம் ஒரு விஷயத்த, இதுதான் உண்மைன்னு நம்பிடுறோம். அதற்கு பின்னால் ஒரு சத்தியம் ஒளிந்திருக்கிறதே, அதை கண்டுபிடிக்கக்கூடிய மெய் அறிவை புத்தகங்களும் அறிவு மட்டும்தான் தரும். சார், காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி காலத்துல ஐயா அமர்ந்திருக்காங்க. ஒருத்தர் வாசல்ல வந்து நிக்கிறார். ஒரு சாதாரண லுங்கி கட்டி அழுக்கு சட்டம் மாட்டிட்டு வந்து நிக்கிறார். காமராஜர் ஐயா கேட்கிறாரு, யார் அவர் என்னன்னு கேளுங்க அப்படின்றார். அவர் உள்ளர கூப்பிடுறாங்க. ஐயா கிட்ட வந்து சொல்றாங்க, ஐயா நான் ரிக்ஷா ஓட்டுறேன், என் பிள்ளைய ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், பெண் குழந்தைய ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், இப்ப இந்த காலேஜில் சேர்த்துட்டேன், 16 ரூபா ஃபீஸ் கேட்குறாங்க, 2 நாள்ல கட்ட சொல்றாங்க, 16 ரூபா ஃபீஸ் என்கிட்ட இல்லைங்கய்யா. அந்த காலத்துல 16 ரூபா என்கிட்ட இல்லைங்கய்யா, 2 நாள்ல கட்ட சொல்றாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உங்ககிட்ட கேட்டா எல்லாரும் ஏதாவது தீர்வு கிடைக்கும்னு சொன்னாங்க, உங்ககிட்ட வந்தேன். இப்போ ஐயா சொல்றாரு, தன் உதவியாளர் அழைச்சு அவருக்கு 16 ரூபாய் கொடுத்து விடுன்றார். இப்போ உதவியாளர் சொல்றாரு, எங்க அவர் யாரு என்னன்னு தெரியுமா, நீங்க பாட்டு 16 ரூபாய் கொடுக்க சொல்றீங்க, அவன் ஏமாத்துறவனா இருந்தா என்ன பண்ணுவீங்க, நீங்க பாட்டு கொடுப்பா, பார்த்தா தெரியாதா, ஒரு மனிதனை பார்த்தா தெரியாதா, கொடுத்து விடுன்றார். 10 நாள் ஆகுது, திரும்பவும் அதே ஆள் வந்து நிக்கிறார், அதே இடத்துல வந்து நிக்கிறார். இப்ப இந்த உதவியாளர் போய் ஐயா கிட்ட சொல்றாங்க, நான் தான் சொன்னேன்ல, அவன் ஏமாத்துறவன் நான் சொன்னேன்ல, இன்னைக்கு பாருங்க வேற ஏதாவது காரணம் சொல்லிட்டு வந்து நிப்பான் பாருங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க, அவனை கூப்பிடுன்றார். அவர் வந்து வணங்கி நிற்கிறார். ஐயா என்னப்பா என்னப்பா அது? ஐயா நான் போன வாரம் வந்தேங்க, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும்னு 16 ரூபா கேட்டேங்க, நீங்க 16 ரூபா கொடுத்து விட்டீங்க. ஆமா கொடுத்து விட்டேன், இப்ப என்ன அப்படின்னாரு. இல்லைங்கய்யா நான் போய் ஃபீஸ் கட்ட போனேன், ஃபீஸு 14 ரூபா தானா, 2 ரூபா கொடுத்தாங்க, அந்த 2 ரூபாயை உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்றதுக்காக வந்தேங்க ஐயா.
மிச்சம் அந்த 2 ரூபாய் உங்ககிட்ட கொடுத்துட்டு போலாங்க ஏன்னு வந்தேன். ஒரு மனிதனை பார்த்தவுடன் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அகத்தோற்றத்தை யாரால் உணர முடிகிறதோ அது மெய்ப்பொருள். புறத்தோற்றத்தை விட்டு விட்டு அகத்தோற்றத்தை நம்மால பார்க்க முடிந்தால் அது மெய்ப்பொருள். நம்ம என்ன பண்ணிடுறோம், நல்ல காஸ்டியூமோட நல்ல வெளி தோற்றத்தோட ஒரு மனிதன் வந்து அவனை நல்லவன் நம்பிடுறோமே. காவி போட்டு உத்திராட்ச மாலை போட்டா காலில் உளுந்துடுறானே, கரெக்டா? மகாத்மா காந்தி ரொம்ப பிரபலமா இருந்த தருணம், மும்பையில ரொம்ப பிரபலமா இருந்த தருணம். அப்ப எல்லாரும் காந்தி மாதிரி வேஷம் போட்டுப்பாங்க, எல்லாரும் காந்தி மாதிரி வேஷம் போடுவாங்க. டீ விற்கிறவங்கல இருந்து எல்லாருமே இந்த வியாபாரத்திற்காக எல்லாரும் காந்தி வேஷம் போட்டுப்பாங்க. இந்த மும்பை ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த பீரியட்ல 30 பேர் 40 பேர் காந்தி வேஷம் போட்டுக்கிட்டே சுத்தி இருப்பாங்க. காந்தியே அங்க போயிருக்காரு, மகாத்மா காந்தி அங்க போயிருக்காரு. அவர் ஒரு பயணத்துக்காக போயிருக்காரு. பார்த்தா அந்த ரயில்வே ஸ்டேஷன் முழுக்க தன்னை போல் வேடமணிந்த மனிதர்களையா பாக்குறாரு. ட்ரெயின்ல ஏறிட்டார். ட்ரெயின்ல ஏறி பார்த்தா ட்ரெயின்ல 20 பேர் காந்தி மாதிரி வேஷம் போட்டு நிக்கிறாங்க. அப்புறம் மாதிரியே இருக்காங்க எல்லாரும். இப்ப இந்த டிடிஆர் வராரு, நேரா அந்த வேஷம் போட்டவங்களெல்லாம் விட்டுட்டு நேரா மகாத்மா காந்திட்ட வந்து, பாபுஜி எப்படி இருக்கீங்க, உடம்புலாம் பரவாயில்லையா, இப்ப என்ன பயணம், என்ன மீட்டிங், என்ன பயணம் எல்லாம் கேட்கிறாரு. இப்ப காந்தி ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்கிறாரு, இத்தனை பேர் என்னை மாதிரி வேஷம் போட்டு இருக்காங்கல்ல, இத்தனை பேர் வேஷம் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படி நான் தான் காந்தின்னு கண்டுபிடிச்சிங்க, நான் தான் காந்தின்னு எப்படி என்கிட்ட வந்து கரெக்டா பேசுனீங்க, அத்தனை பேரும் பக்கம் எப்படி என்ன அவர் டிடிஆர் சொன்னாரு, எல்லாரும் காந்தி மாதிரி வேஷம் போடலாங்க, ஆனா உங்க கையில தான் பயணச்சீட்டு இருக்கு, உங்க கையில தான் டிக்கெட் இருந்துச்சு, மத்த எல்லாரும் சும்மா வந்து உட்காந்துருந்தான். மகாத்மா காந்தி போல் வேஷம் போடுவது எளிது, அந்த சத்தியத்தையும் உண்மையையும் பின்பற்றுவது கடினம். இந்த புறத்தோற்றத்தை பார்ப்பதை விட்டு அகத்தோற்றத்தை யாரால் பார்க்கப்படுகிறதோ அவர்கள் மெய்ப்பொருளை காண்கிறார்கள் அர்த்தம். தாய்லாந்துல ஒரு பெரிய புத்தர் சிலை, களிமண்ணாலான ஒரு புத்தர் சிலை தாய்லாந்துல. இந்த புத்தர் சிலையை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அது கிட்டத்தட்ட 200 வருஷம் பழமையான ஒரு புத்தர் சிலை, அதை எடுத்துட்டு போறாங்க. இதே மாதிரி மழை பெய்யுது, இதே மாதிரி பயங்கரமான மழை. எப்பெல்லாம் முக்கியமான தருணங்கள் வர வேண்டுமோ அப்பெல்லாம் மழை பெஞ்சிரும். கரெக்டா? சரியான நேரத்தில் பெய்தால் அதன் பெயர் மழை, இப்படி தப்பான நேரத்தில் பெய்தால் அதன் பெயர் பிழை. என்ன? தப்பான நேரத்தில் பெஞ்சிருச்சுன்னா அது பேர் பிழை. இருக்கட்டும், இது தாடி வைத்த தமிழ், பாடி வைத்த தமிழ். அப்படி இந்த புத்தர் சிலையை எடுத்துட்டு போறாங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. மழை பெய்யுது, புத்தர் கரைகிறார். மேலேருந்து புத்தர் கரைஞ்சி எல்லாருக்கும் அப்படியே மனசு கஷ்டமா இருக்கு. புத்தர் கரைகிறாரே, புத்தர் கரைகிறாரே, இந்த களிமண் சிலை கிட்டத்தட்ட 200 வருஷமாக பாதுகாத்துட்டு வந்த இந்த புத்தர் சிலை கரையுதேன்னு அத்தனை பேருக்கும் கஷ்டமா இருக்கு. திடீர்னு பார்த்தா உள்ளிருந்து ஒரு ஒளி வருது. அந்த சிலை உள்ளிருந்து ஒரு ஒளி வருது. அந்த களிமண்ணாலான புத்தர் சிலை கரைந்து உள்ள தங்கத்திலான ஒரு புத்தர் சிலை வெளியே வர்றார். அப்படியே தங்கத்திலான புத்தர் சிலை. என்ன தெரியுமா நடந்திருக்கு? போர் காலகட்டத்திற்காக இந்த தங்க புத்தர் சிலையை பாதுகாக்கணும்னு மேல களிமண் பூசி வச்சிருக்காங்க. எல்லாரும் அந்த சிலையே களிமண் சிலைன்னு நினைச்சு களிமண்ணை மட்டுமே கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. உள்ள இருக்கக்கூடிய தங்கத்திலான புத்தர் சிலை யாருக்குமே தெரியல, யாருக்குமே தெரியல. புறத்தோற்றத்தை மட்டுமே நம்ம கும்பிட்டுட்டே இருக்கோமே. சிவவாக்கியர் ரொம்ப அழகா கேட்பாரு, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டனின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லீரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனேன்வர். யான் உணர்ந்து கொண்டேனே. நமக்குள் இருக்கக்கூடிய அந்த புத்தரை நாம் தரிசிச்சிருக்கோமா? யாராவது ஒருத்தர் வேஷம் போட்டா போய் விழுந்துடுறோமே சார். வைரமுத்து ஐயா தான் அழகா கேட்பாரு, தாடிகள் எல்லாம் தாகூரா, மீசைகள் எல்லாம் பாரதியா, வேஷத்தை கண்டு ஏமாறாதே தோழான். ஒரு புதுக்கவிஞர் எழுதினாரு, அந்த சாமியார் கையிலிருந்து விபூதி எடுத்தார், வாயிலிருந்து லிங்கம் எடுத்தார், நெத்திலிருந்து குங்குமம் எடுத்தார். இன்னைக்கு ஜாமீன்ல அவர் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு எழுதினார். பண்டாரம் ஆகவில்லை, பட்டையிட்டு கொள்ளவில்லை, பெண்டோடு பிள்ளைகளை பெருமாயம் ஆக்கவில்லை, வண்டாடும் மென்மலரும் வாடும் என்று பேசவில்லை, வெள்ளாடையிற் புழுதி விலைகாவி கட்டவில்லை, ஆவாரும் அழிவாரும் ஆண்டவனின் பொம்மை என பாவாரம் பாடிவிட்டு பைங்கிளியை நாடவில்லை, கண் துடைப்பான் ஓர்கடவுள், கை கொடுப்பான் ஓர்கடவுள், ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவர் உயர்கடவுள் ஆகிடுவார், அன்னவரை நம்புவதே ஆண்டவனை நம்புவதேன்னு கண்ணதாசன் ஐயா சொல்லிட்டு போயிருப்பார். நமக்குள் இருக்கக்கூடிய என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம ஒரு விஷயம் பார்க்கிறோம்ல சார், பார்த்தோன்னே அதை உண்மைன்னு நம்பிடுறோம்ல. வி.கே. ராமசாமின்னு ஒரு நடிகர் இருந்தார், ஞாபகம் இருக்குங்களா? ரொம்ப அற்புதமான நடிகர் வி.கே. ராமசாமின்னு. அவர் ஒரு சம்பவம் சொல்றாரு. ட்ரெயின்ல போயிட்டு இருந்திருக்காரு. இவர் லோயர் பெர்த் கீழே படுத்திருந்திருக்காரு. லோயர் பெர்த்ல ஒரு 12 மணி, இவருக்கு இயற்கை உபாதை, பாத்ரூம் வந்திருக்கு. எந்திரிச்சு பாத்ரூம் போலான்னு எந்திரிக்கிறாரு. கரெக்டா அந்த அப்பர் பர்த்ல இருந்து ஒருத்தர் இறங்குறான். கரெக்டா இவர் எந்திரிக்கும் போது அவரு அப்பர் பர்த்ல இருந்து ஒருத்தர் இறங்குறாரு. இவர் பார்த்திருக்காரு, அவன் போறப்ப ஏன் நம்ம போயிட்டு ரெண்டு பேரும் நம்ம தூங்குவோம் கொஞ்ச நேரம், அவன் போனதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம்னு திரும்ப படுத்துட்டார். 12 மணி 3 மணிக்கு எந்திரிக்கிறார். கரெக்டா இவர் எந்திரிக்கிறப்ப பார்த்தா அவனும் எந்திரிக்கிறான், அவனும் கீழே இறங்குறான். இவர் பார்த்தாரு, என்னடா எனக்கு வர்றப்பதான் உனக்கும் வருமாடா, எனக்கு வர்ற எனக்குன்னே வருவீங்களாடான்ற மாதிரி திரும்ப படுத்துட்டாரு. 5 மணிக்கு எந்திரிக்கிறார் சார் காலையில. 5 மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா அப்பர் பர்த்ல இருந்து அவன் இறங்குறான். இப்ப இவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சுடா, எனக்கு வர்றது எப்பறம் உனக்கு தெரியும் மாதிரி எந்திரிச்சு சண்டை போடலான்னு இவர் மேல போய் பார்க்க போறாரு. பார்த்தா இந்த அப்பர் பர்த்து கீழே பேண்ட்டை காய போட்டிருக்கான் சார், பேண்ட்டை காய போட்டிருக்கான். இவர் தூக்க கலக்கத்துல அந்த பேண்ட்டை பார்த்துட்டு மேல் பர்த்ல இருந்து இருக்கிறவன் இறங்குறான் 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 இறங்குறான்ட்டு அவர் வி.கே. ராமசாமி சொல்றாரு, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்குல்ல, இதுதான் உண்மைன்னு நம்ம நம்பிடுறோம் பண்றார். வாழ்வியலை கற்றுக்கொள்வதுதான் நமக்கான உண்மையான அறிவு கண்களை திறக்க முடியும். இப்ப மகாபாரதத்துல அர்ஜுனனுடைய குரு யாரு? நான் அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பேன், அப்பதான் நீங்க என்னை கவனிக்கிறீங்கன்னு அர்த்தம். கரெக்டா? கேட்கக்கூடாதா? மகாபாரதத்துல அர்ஜுனனுடைய குரு யாரு? துரோணாச்சாரியார். அவங்களுக்கு மட்டும் கை தட்டுங்க. சூப்பர். ஏன்னா நம்ம கேட்டப்ப நீங்க பதில் சொல்லுங்க, அப்பதான் நம்ம பேசுறதா அர்த்தம். கரெக்டா? இல்லாட்டி நான் மட்டும் பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். துரோணாச்சாரியார். அர்ஜுனனுக்கு தான் ஏற்கனவே துரோணாச்சாரியார்னு ஒரு குரு இருந்தார்ல, அப்புறம் எதுக்கு கிருஷ்ணர்? அப்புறம் எதுக்கு இங்க கிருஷ்ணர் எந்திரிச்சு பகவத்கீதையை சொன்னாரு? கரெக்டா? கிருஷ்ணர் ஏன் குரு பொசிஷன் எடுத்துக்கிறாரு? துரோணாச்சாரியார் தான் ஏற்கனவே ஒரு குருவாக இருந்திருக்கார்ல, பின்பு ஏன் கிருஷ்ணர் இன்னொரு குருவாக மாறுறார்? ஏன் தெரியுமா? துரோணாச்சாரியார் கற்றுக் கொடுத்தது வித்தை, கிருஷ்ணர் கற்றுக் கொடுத்தது வாழ்க்கை. வித்தை அறிவு சார்ந்தது, வாழ்க்கை மெய்ப்பொருள் சார்ந்தது, வாழ்க்கை மெய்யறிவு சார்ந்தது. இந்த மெய்யறிவை புத்தகங்கள் தான் நமக்கு கடத்த முடியும். இந்த பகவத்கீதைய ரெண்டு பேர் கேட்டாங்க. கீதையில ரெண்டு பேர் கேட்டாங்க பகவத்கீதையை. ஒன்னு அர்ஜுனன், இன்னொன்னு திருதராஷ்டிரர். சஞ்சயன் சொல்லி திருதராஷ்டிரர் கேட்டார். அர்ஜுனனுக்கு ஞானம் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த திருதராஷ்டிரர் என்ன தெரியுமா சொன்னாரு? கிருஷ்ணா is a Canning ஃபெலோனார். ஏதோ ஏதோ வார்த்தையை சொல்லி இந்த அர்ஜுனனை மயக்கிட்டான்பா, ஏதோ ஏதோ சொல்லி மயக்கிட்டான்பா. என்ன? அப்ப இந்த மெய்ப்பொருள் என்பது சொல்வது அல்ல, மெய்ப்பொருள் என்பது பேசுவதல்ல, மெய்ப்பொருள் என்பது கேட்பது, மெய்ப்பொருள் என்பது காண்பது, மெய்ப்பொருள் என்பது தெளிவது, மெய்ப்பொருள் என்பது அறிவது. நம்ம விதைகளை தூவிட்டு போறோம். சில விதைகள் பாறைகளில் விழும், அவைகள் பறவைகள் புசித்து செல்லும். சில விதைகள் தண்ணீரில் விழும், அது நீர்த்து போகும். சில விதைகள் மட்டும்தான் செம்மண்ணில் விழுகின்றன. இப்படியான செம்மண்ணில் விழக்கூடிய விதைகள் எல்லாம் விருட்சமாகின்றன. இந்த மெய்ப்பொருள் என்பது தெளிவது, விருட்சமாவது. இப்ப சாதாரண நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இந்த தலைப்பை நான் எடுத்ததுக்கு பெரிய காரணமே இதுதான். மனிதர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், குடும்பமாக இருக்கட்டும், நம்ம இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நாம தான் சரின்னு நினைக்கிறோம்ல. ஏதாவது ஒரு தர்க்கம் வந்தா நாம தான் சரின்னு நினைக்கிறோம். எதிர்த்தரப்பில் ஒரு நியாயம் இருக்கத்தானே செய்யுது. அதை என்னைக்காவது நம்ம உணர்ந்திருக்கோமா? எதிர்த்தரப்புல ஒரு நியாயம் இருந்துகிட்டே தானே இருக்கு. ஒரு ஆபீஸ்க்கு ஒரு கிளர்க்கு எப்பயுமே லேட்டா போவார் ஆபீஸ்க்கு. இப்ப மேனேஜர் கேட்கிறாரு, ஏன் தான்ப்பா நீ லேட்டா வர்ற? தினம் அவர் என்ன பண்ணுவார், சமூக சேவை நிறைய செய்வார். யாராவது ஒரு பையனுக்கு ஸ்கூலுக்கு போக முடியலன்னா அவர் போய் ஸ்கூல்ல விட்டு வருவார். ஏதாவது ஒரு பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு விட்டுட்டு வருவார். ஏதாவது ஒரு அம்மா பிரசவத்தில் ஏதாவது ஒரு உதவி, தினம் அவருக்கு வந்து ஒரு சமூக சேவை செய்யணும். இது அவருடைய வாழ்க்கையினுடைய கொள்கையாவே வச்சிருக்காரு. வாழ்க்கையினுடைய கொள்கையை தினம் யாருக்காவது உதவியாக இருக்கணும். இப்ப இந்த ஆபீஸ்ல மேனேஜர் கேட்கிறாரு, உனக்கு அதுக்காக சம்பளம் கொடுக்குறேன். கேட்பாங்களா மாட்டாங்களா? தினம் ஆபீஸ்க்கு 11 மணிக்கு தான் போவார். இதுக்கா உனக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தினம் அவருக்கும் மேனேஜருக்கும். ஒரு நாள் அவர் ஆபீஸ்க்கு எப்படியாவது சீக்கிரம் வந்துடணும்னு கிளம்பி வர்றாரு. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு சின்ன பையனை ஒரு ஆட்டோ அடிச்சுட்டு போயிடுது.
ரத்த வெள்ளத்துல கிடக்கான் அந்த பையன். இவரால் முடியாதுல்ல, வேகமா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாரு. ரத்தம் கேட்கிறாங்க. இவருடைய குரூப்பும் அதுவும் கரெக்டா இருக்கு. ரத்தம் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட 11:30 மணி ஆயிருது. ஆபீஸ்க்கு போறதுக்கே 12 மணி ஆயிடுது. ஆபீஸ் போக 12 மணி. இப்ப மேனேஜர், இன்னைக்கு என்னப்பா சேவைன்னாரு, இன்னைக்கு என்னப்பா சமூக சேவை அப்படின்னு. இவர் உடனே சொன்னார், சார் இந்த மாதிரி ஒரு பையன் அடிபட்டான் சார், நான் தான் சார் போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தேன், நான் தான் சார் ரத்தம் கொடுத்தேன். இப்ப அந்த மேனேஜர் கேட்கிறாரு, இவ்வளவு சேவை செய்யறிய, யாராவது உன்னால தான் உயிரோட இருக்கேன்னு வந்து உன்னை வாழ்த்த போறாங்களா? உன்னால தான் இந்த சமூகம் வாழுதுன்னு யாராவது வாழ்த்த போறாங்களா? இனிமே இந்த மாதிரி வந்தேன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன். சிட்ட சொல்றார், வேலையை விட்டு தூக்கிடுவேன். இன்னைக்கு நீங்க ஆபீஸ்க்கே வர வேணாம், லீவுன்னு எழுதி கொடுத்துட்டு போங்க. 3 லெட்டர் இப்படி லீவ் லெட்டர் வந்துருச்சுன்னா உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவேன்ட்டார். இவருக்கு வேற வழியே தெரியல. ரொம்ப திட்டாருன்னு அந்த லீவ் லெட்டர்லாம் எழுதி கொடுத்துட்டு போறாரு. இப்ப நான் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறேன், அந்த பையனையாவது போய் பார்ப்போம்னு ஆஸ்பத்திரிக்கு போறாரு. அவங்க அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. இவர் வந்த உடனே ஓடி போய் அவர் கையை பிடிச்சு சொல்றாங்க, ஐயா நீங்க மட்டும் சரியான நேரத்துல சேர்க்கலைன்னா என் பையனை காப்பாத்திருக்கவே முடியாதுங்க ஐயா. கையை பிடிச்சு சொல்றாங்க. இவர் சொல்றாரு, உங்களுக்காகவும் உங்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் நான் பிறந்திருக்கிறேன்றார். அந்த பையனை பார்க்கறாங்க. கொஞ்ச நேரம் அங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, அவங்க அப்பா வந்துட்டாருங்க, அவங்க அப்பாவுக்கு இப்பதான் செய்தி சொல்லியிருக்கோம், அவங்க அப்பா வந்துட்டாருங்க. அவங்க அப்பா பதபதச்சு அந்த ஐசியூக்குள்ள ஓடி வராரு. கதவை திறந்து வேர்த்து விறுவிறுத்து உள்ள வந்து பாக்குறாரு. அந்த அப்பா வேற யாரும் இல்ல, லீவ் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாரு அந்த மேனேஜர். அந்த மேனேஜர் தாங்க அந்த பையனுடைய அப்பா. அவரு கண்ணுல கண்ணீர் மல்க இவரை பாக்குறாரு. காலையில நீ சொன்னியப்பா, ஒரு பையன் விழுந்துட்டான், நான் காப்பாத்துனேன்னு நீ சொன்னியப்பா, அது ஏன் பையன் பான்றாரு. ஏன் பையன்பா, உன்னாலதான் யாராவது உயிரோட இருப்பாங்களான்னு நான் கேட்டேன்லப்பா, உன்னாலதான் இப்ப நான் உயிரோட இருக்கேன், என் மனைவி உயிரோட இருக்காங்க, என் பையன் உயிரோட இருக்கான், என் குடும்பம் உயிரோட இருக்குன்னு அதுக்கு நீதாயா காரணம்னு அவருடைய கையை பிடிச்சிட்டு மேனேஜர் அழுகிறாரு. இப்ப அவர் சொன்ன வார்த்தை, உங்களுக்கும் உதவி செய்வதற்காகத்தான் நான் பிறந்திருக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு போறார். இந்த தவறுன்னு ஒரு விஷயத்த சொல், வீட்லயும் அப்படிதான் சார். வீட்டுல இன்னைக்கு சொல்லிட்டு போறேனே, நீ சரியா நான் தவறான்னு ஒரு ஆர்குமெண்ட் வீட்டுல வந்துகிட்டே இருக்குல்ல, நான் தான் சரி நீ தான் தவறு, யார் சரி யார் தவறு என்று சொல்வது அறிவு, யார் சரி யார் தவறு என்று சொல்வது அறிவு. நானும் சரி நீயும் சரி, நானும் தவறு நீயும் தவறு என்று உணர்ந்து கொள்வதுதான் மெய்ப்பொருள். அதுதான் மெய்ப்பொருள். என்னை விட இவள் வித்தியாசமாக இருக்கிறாளே என்று சிந்திப்பது அறிவு. என்னை விட வித்தியாசமாக இருக்கிறாளே என்று சிந்திப்பது அறிவு. என்னை போலவே இவளும் வித்தியாசமாக இருக்கிறாள் என்று உணர்ந்து கொள்வது மெய்ப்பொருள். என்னை போலவே அவங்களும் வித்தியாசம் சார். சண்டை தப்பு யாருடையது, இந்த தவறு யாருடையது என்று சிந்திப்பது அறிவு.
உறவு யாருக்கு தேவை என்று சிந்திப்பதுதான் மெய்ப்பொருள். இந்த உறவு நமக்கு தேவையா? இந்த உறவு யாருக்கு? இந்த கல்யாண வீட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்த்த வருவாங்க. பொதுவா கல்யாண வீடுகளில் வாழ்த்துவாங்கல்ல, வாழ்த்த வர்ற பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. எப்படி வாழ்த்துவாங்க புதுமண தம்பதியரை? ராமனும் சீதையும் போல் வாழ்க, இப்படி வாழ்த்துவாங்கல்ல சார். கோவலனும் கண்ணையும் போல் வாழ்க, ராமனும் சீதையும் போல், இவர்களையும் அவர்களையும். நானும் பார்த்துருக்கேங்க, இவ்வளவு கல்யாண மேடைக்கு போறேன் ஐயா, ஒரு மேடையிலாவது யாராவது ஒருத்தர் என்னையும் என் மனைவியும் போல் வாழ்கன்னு யாராவது ஒருத்தர் வாழ்த்திடுவாருன்னு பாக்குறேன். சத்தியமா அது நடக்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழுங்கள். நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது. இது விட மேடைக்கு சொல்றப்ப கைதட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், ஒரு ஆணை ஒரு பெண்ணால் புரிந்து கொள்ளவே முடியாது, ஒரு பெண்ணை ஒரு ஆணால் புரிந்து கொள்ளவே முடியாது. புரிந்து கொள்ளவே முடியாது என்பதை புரிந்து கொள்வதுதான் மெய்யறிவு. இதை புரிஞ்சுக்கவே முடியாதுப்பா, புரிஞ்சுக்கிறோம்ல, இதுதான் மெய்யறிவு. உறவுகளில் நீதான் தவறு, நான் தான் தவறு என்பதை விட நாம் இருவருமே சேர்ந்து வளர்கிறோம். We are evolving, we are evolving. திருமண வாழ்க்கைன்றது முரண்பாடுகளின் உடன்பாடுன்னு. We are evolving.